கல்லாக இங்க வந்து தோன்றிய திருப்பதி பெருமாள். இங்க சுத்தி இருக்க 25 கிராம மக்களும் இந்த கல்லை கடவுளா வழிபட்டு வராங்க. எங்க என்னன்னு சொல்றேன், வீடியோ ஃபுல்லா பாருங்க. கரூர்ல இருந்து 27 கிலோமீட்டர் தொலைவில் அரவக்குறிச்சி போற வழியில Punjaikalakurichi என்கிற ஒரு சிறிய கிராமத்துல ஆற்றங்கரைக்கு அருகில தான் அந்த Uriyadi Shri Venkatramana Perumal கோவில் இருக்குங்க. இந்த Perumal Kovil 800 வருடம் பழமையான கோவில்னு, 800 வருஷத்துக்கு முன்னாடி இங்க பெருமாள் திருப்பதியிலிருந்து கல்லாக வந்து காட்சி தந்தாருன்னு சொல்றாங்க. இந்த கோவிலுக்கு உள்ள போன உடனே இங்க இருக்க ஆத்தி மரத்துல நம்ம உள்ளங்கையை வச்சு வணங்கும் போது நம்ம என்ன நினைச்சு வணங்குறோமோ அது அப்படியே நடக்கும்னு இங்க இருக்கவங்களின் ஐதீகம். இங்க வர எல்லாரும் தொட்டு வணங்குற அந்த ராமர் பாதம் 10,000 பேர் சேர்ந்து 1,80,000 முறை ராமநாமம் எழுதி தகடுகளை வச்சு பிரதிஷ்டை பண்ணதுங்க. இந்த கொடிமரத்தை வேண்டி 3 முறை எண்ணெய் விட்டோம்னா குழந்தை பாக்கியம், தொழில் முன்னேற்றம், உடல்நல பிரச்சனை எல்லாம் நீங்குமா. இந்த கோவிலோட சிறப்பு, கல்யாணம் ஆகாதவங்க இங்க உள்ள பெருமானுக்கு மாலை அணிந்து அதை போட்டா திருமண தடை நீங்குமா. இப்படி பல சிறப்புகள் வாய்ந்த இந்த கோவில்ல இங்குள்ள பெருமாள் எப்படி கல்லாக இங்க வந்தாருன்னு, இங்க இருக்க மக்கள் ஏன் இந்த கல்லையும் ஆத்தி மரத்தையும் கடவுளாக வழிபட்டு வராங்கன்னு அடுத்த வீடியோல சொல்றேன். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much. Bye.